ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிபிஏ வளாகத்தில் தற்போதைய முதல்வர் அவர்கள் நேரடியாக எங்களுடைய களத்திற்கு வந்து எங்களுடைய கரங்களை பற்றி இரண்டு முறை சொன்னார். திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஊதிய முரண்பாடு களையப்படும், இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்று அதை தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பன்னெண்டு கொடுத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகியும் செய்யாத காரணத்தினால் மீண்டும் நாங்கள் போராட்டத்தை நடத்திய போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முதல் அறிவிப்பாக இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு களைய மூன்று நபர்கள் குழு அமைக்கப்படும் என்றார்கள். நாங்கள் அப்போதே எதிர்ப்பை தெரிவித்தோம். மூன்று மாதத்தில் முடிவடையும் என்று இப்ப மூன்று வருடங்கள் முடியப்படுகிறது, ஆட்சியும் முடிய போகிறது. ஆனால் எங்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படவில்லை. இவர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த தவறை இவர்கள் களையாவிட்டால் வேறு யார்கள் களைவார்? இவர்கள் கொடுத்த வாக்கு சம வேலைக்கு சம ஊதியம் தருவோம் என்று சமூக நீதி பேசும்போது சம வேலைக்கு சம ஊதியம் தர மறுப்பது ஏன்னு எங்களுக்கு தெரியல. ஊதிய முரண்பாடை ஏற்படுத்தியது இந்த அரசு, களைவதும் இந்த அரசு தான் எங்களுக்கு செய்ய வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்கள் மீது கடுமையான அடக்குமுறைகளை காவல்துறையினர் வைத்து கடந்த நாட்களில் தொடர்ந்து செய்து வந்தார்கள். ஆசிரியர்களை அரை நிர்வாணப்படுத்துவது, அடித்து நொறுக்குவது என்று எத்தனை அடக்குமுறைகளை கையாண்டாலும் நாங்கள் அதுக்காக அஞ்சி பின்வாங்க போவதில்லை. எங்களுடைய ஊதிய முரண்பாடு களையும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த திட்டமிட்ட போராட்டமாக நடந்து கொண்டேதான் இருக்கும்.